மணிப்பூரில் ஒன்று சேர்ந்த அமெரிக்கா, சீனா முறியடித்த பிரதமர் மோடி மாஸ் காட்டிய சம்பவம். manipur அதன் புவியியல் இருப்பிடம் மற்றும் உள்மோதல்கள் காரணமாக முக்கியத்துவம் பெறுகிறது. இந்தியா, அமெரிக்கா மற்றும் சீனா ஆகிய நாடுகளின் புவிசார் அரசியல் நலன்களை மணிப்பூரின் நிலைமையை மேலும் சிக்கலாக்குகின்றன. வடகிழக்கு இந்திய மாநிலமான manipur அதன் புவியியல் இருப்பிடம் மற்றும் தொடர்ச்சியான உள் மோதல்கள் காரணமாக முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது என்று கூறலாம். இனக்குழுக்கள், கிளர்ச்சிகள் மற்றும் வெளிப்புற தாக்கங்கள் சம்பந்தப்பட்ட பதட்டங்களை இந்த பகுதி தற்பொழுது வரை கண்டு வருகிறது. இந்தோ மற்றும் பசிபிக் தெற்காசியா மற்றும் இந்தியாவின் உள் விவகாரங்களில் அமெரிக்காவும் சீனாவும் தங்கள் புவிசார் அரசியல் காரணமாக மறைமுகமாக ஈடுபட்டு வருகிறது. இதன் காரணமாக பல பிரச்சனைகள் எழுந்து கொண்டு வருகிறது. இந்தியாவின் ஒரு அங்கமாக இருக்கும் manipur மியான்மரை எல்லையாக கொண்டுள்ளது. இது இந்தியாவின் ஆக்ட் ஈஸ்ட் கொள்கையில் வர்த்தகம், பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்புக்கு ஒரு முக்கியமான மாநிலமாக அமைகிறது. இது இந்தியாவின் வடகிழக்கின் ஒரு பகுதியாகும், தென்கிழக்கு ஆசியாவிற்கான நுழைவாயிலாகும் மற்றும் கலடன் மல்டி மாடல் டிரான்சிட் டிரான்ஸ்போர்ட் திட்டம் போன்ற இந்தியாவின் இணைப்பு திட்டங்களுக்கு இந்த மாநிலம் முக்கியமானது. தெற்காசியாவில் சீனாவின் வளர்ந்து வரும் செல்வாக்கை எதிர்கொள்வதற்கு manipur உட்பட வடகிழக்கு இந்தியாவை ஒரு முக்கியமான பிரதிநிதித்துவமாக அமெரிக்கா பார்க்கிறது. மணிப்பூரில் இன வன்முறை, குறிப்பாக மெய்டி மற்றும் குக்கி சமூகங்களுக்கு இடையேயான மோதல்கள் குறித்து அமெரிக்கா கவலைகளை எழுப்பியுள்ளது. இத்தகைய அறிக்கைகள் இந்தியாவின் உள் விவகாரங்களில் தலையிடுவதாக கருதப்படுகின்றன. மணிப்பூரில் உள்ள பிரச்சனைகளை முன்னிலைப்படுத்துவதன் மூலம் அமெரிக்கா வாஷிங்டன் கொள்கைகளுடன் இந்தியாவை நெருக்கமாக இணைத்துக் கொள்ள அழுத்தம் கொடுக்க முயற்சிக்கலாம். மணிப்பூரை தளமாக கொண்ட போராளி அமைப்புகள் உட்பட வடகிழக்கு இந்தியாவில் உள்ள கிளர்ச்சி குழுக்களை சீனா மறைமுகமாக ஆதரிப்பதாக நீண்ட காலமாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. manipur மியான்மருடன் ஒரு சிறிய எல்லையை பகிர்ந்து கொள்கிறது. மேலும் அங்கு சீனா வலுவான பொருளாதார மற்றும் அரசியல் செல்வாக்கை கொண்டுள்ளது. மியான்மரின் இராணுவத்தை சீனா ஆதரிப்பது மணிப்பூரில் பாதுகாப்பை மறைமுகமாக பாதிக்கிறது. இந்தியாவின் வடகிழக்கை சீர்குலைப்பதன் மூலம் இந்தியா மியான்மர் தாய்லாந்து நெடுஞ்சாலை போன்ற இந்தியாவின் உள்கட்டமைப்பு திட்டங்களை சீனா மெதுவாக்கி வருகிறது. வெளிநாட்டு நலன்களின் இருப்பு இந்தியாவின் உள் பாதுகாப்பை சிக்கலாக்கின்றது என்று கூற வேண்டும். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.